ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு இனிய வணக்கங்கள். கருணை உள்ளம், தாய்மை மனப்பான்மை, எதையும் பிறருக்கு விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை கொண்ட யோகமான கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு வருஷத்தின் ஆவணி மாதத்துக்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். கைதட்டி வரவேற்கின்ற மாசம் அப்படின்னு சொன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாசம் தான் மிகப்பெரிய கோல்டன் பீரியட்னு சொன்னோம்னாலே கடகராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். என்ன, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அதிகார பலம் படைத்த சூரிய பகவான் ஆட்சி பெறப் போகின்றார். ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குது. ராஜ உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களும் சரி, அல்லது அரசாங்கத்தால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும்னு நினைச்சவங்களும் சரி, எல்லாருக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த ஆவணி மாதம் முழு பலனை நிறைய தரப்போகிறது. அப்பேற்பட்ட இந்த ஆவணி மாதத்தை நீங்க வந்து வரவேற்கிறதா உண்மையிலே முறை. அந்த யோகம் முழுவதுமே கிடைக்குது. அப்ப இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் பலன்களும் ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற விதிப்படி பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு யோகம்னா கிரகம் உங்களுக்கு சாதகமா அமையுது. முதல்ல பார்த்தீங்கன்னா காசு பணம் பொன்பொருள் சேர்க்கைக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில அமர்ந்திருக்கின்றார். அடுத்து புத பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். இந்த புத பகவான் விரையாதிபதி. அது முதல் 10 நாட்களுக்கு 9ஆம் தேதி வரை வந்து புத பகவான் வந்து உங்க ராசியில அமர்ந்திருப்பார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விரயமெல்லாம் நீங்கி அந்த சிம்ம ராசிக்கு புத பகவான் சென்று விடுவார். இப்ப சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்ப அட்டமஸ்தானம் சொல்ல பாத்தீங்கன்னா அட்டமத்து சனி ஓடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் அட்டமத்து சனியால் நமக்கு கிடைச்சாலுமே சூரிய பகவானுடைய பார்வைக்கு முன்னாடி இது எதுவுமே எடுபடாதுங்கிற விதிப்படி சூரிய பகவான் ஆட்சி பெற்று அந்த அட்டமஸ்தானத்தை வந்து அவர் பிரச்சனையை சரி பண்ணிடுறார். அப்ப வந்து சூரியனை கண்ட பனி போல் விலகும்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த அட்டமம் எல்லாம் கரைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இந்த சிம்ம மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து 12ஆம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறார். இதுதான் வந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்.
அன்பர்களே, இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் தெரிஞ்சுக்கங்க. முதல்ல வந்து இந்த மாசத்துல ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. அதோட சேர்த்து அமாவாசை தேதி வருகிறது. ஆவணி மாசம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. எல்லாருமே அவரோட எதிர்பார்த்த அந்த விநாயகர் சதுர்த்தியானது அன்றுதான் வருகிறது, விநாயகருடைய பிறந்த நாள். அடுத்து ஆவணி மாசம் 20ஆம் தேதி மலையாள மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஓணம் பண்டிகை வருகிறது. ஆவணி மாசம் 22ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது, ஆவணி பௌர்ணமி வருகிறது. அடுத்து ஆவணி மாசம் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு செய்யக்கூடிய 15 நாட்கள். அந்த 15 நாட்கள் வந்து மகாலயபட்சம்னு சொல்லுவோம். அந்த மகாலயபட்சத்தின் துவக்கம் அந்த ஆவணி மாசம் 23ஆம் தேதி வருகிறது. இந்த மகாலயபட்சத்திலே மிக முக்கியமான விசேஷம்னு கேட்டீங்கன்னா மகாபரணி தான். அந்த மகாபரணியானது இந்த ஆவணி மாசம் 27ஆம் தேதி வருகிறது. மற்றபடி ஆவணி மாசம் 25ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், ஆவணி மாசம் 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கு வரக்கூடிய விசேஷமான நாட்கள். கடகராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதத்துல 21, 22, 23 அந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக வருகிறது. அதனால அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அப்ப சுப முகூர்த்தங்கள் யோகங்கள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கடகராசிக்காரங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி அவ்வளவு நற்பலன்களும் நிறைய கிடைக்க போகிறது. இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு ஆவணி மாதத்துல 4, 5, 11, 12, 13, 19 மற்றும் 26, 29 தேதிகள் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த நாட்கள் எல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு விசேஷங்கள் எதுவும் பேசி முடிக்கிறதுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு மங்களங்கள் பேசி முடிக்கிறதுக்கோ அல்லது வீடு வண்டி வாகன யோகா சேர்க்கையில் கிடைக்கிறதுக்கோ அல்லது சுப யோகங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. சரி, கடகராசிக்காரங்களுக்கு காசு பணம் கிடைக்குமான்னு கேட்டா அதுதான் முதல் கிளைமேக்ஸ். அருமையான காசு இந்த மாசம் முழுவதுமே அற்புதமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. என்ன, தனகாரகனாகிய சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுது தனஸ்தானம் வலுவடையும். தன வாக்கு குடும்பஸ்தானம் இந்த மாசம் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சாதகமான பலனா தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. காசு பணம்லாம் நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள்லாம் கிடைக்கும். அது குறிப்பா சொல்ல போனா 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்க செவ்வாய் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போயிருது. அதான் சொன்னேன், இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு அவ்வளவு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அப்ப தொழில் ரீதியாக நன்றாக இருக்குமான்னு பார்த்தா தொழில் வியாபாரத்துக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கணும், முன்னேற்றத்தை நோக்கி உட்கார்ந்திருக்காரு. அதனால உங்களுக்கு புது தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. தொழிலாளர்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராஜ்ய உத்தியோகம் செய்வர்களுக்கு இன்னும் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த மாதம் முழுவதுமே தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, கடல் கடந்து செல்லுதல் அல்லது வெளி மாநிலங்களுக்கு செல்லுதல், அந்த மாதிரி யாராவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவும்.
குறிப்பாக சொல்லப்போனா மேற்கத்திய நாடுகளுக்கு போறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சான்ஸ் வந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மகா யோகங்கள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஒரு அருமையான விஷயம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, கடகராசியில பிறந்த அந்த அரசியல்வாதிகள் அல்லது அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து யோகமான மாசம். ஏன்னா அரசியல் ரீதியாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை இந்த ஆவணி மாதத்துக்கு உண்டு. அந்த கடகராசிகளை பிறந்த அரசியல்வாதிகளோ அல்லது மோசமாக ராஜ உத்தியோகம் பண்றவங்களுக்கோ இந்த மாதம் எதிர்பார்த்த பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. சரியான முறையில் நீங்க அதை பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஒண்ணு. இப்போ குறிப்பா பெண்களுக்கு, கடகராசி பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் வந்து நல்ல அருமையான மாசம் தான். கணவன் மனைவி உறவு பலப்படக்கூடிய யோகங்கள் உண்டு. இருந்த போதிலும் அந்நிய நபர்களின் குறுக்கீடுகளால் சில சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள யாராவது தேவையில்லாத ஒரு அந்நிய நபர்கள் வந்து அவங்க வந்து உங்களை குழப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பார்த்து இந்த குழந்தைகளுக்கு லாபங்கள், குழந்தைகளை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, குழந்தைகளுக்கு மங்கள பாக்கியங்கள் கிடைக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மங்கள செய்திகள் எல்லாம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா இந்த மாசம் வந்து பெண்கள் ஆண்கள் போல் செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா சூரியன் வந்து ஒரு ராஜ கிரகம், அது வந்து உங்களுக்கு பலம் தர்றதுனால பெண்களே ஆண்களாக இருந்து வழிநடத்தக்கூடிய வல்லமை இந்த மாசத்துல பெண்களுக்கு கிடைக்குது. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், அதே மாதிரி தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு, குறிப்பா கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் இந்த துறையில ஈடுபட்டுக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னா விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ஓணம் பண்டிகையில வந்து கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுங்க, வாமனர் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசத்துல இந்த மகாலயபட்சம் வருகிறது, இறந்த முன்னோர்கள் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த ஆவணி மாதம் முழுவதுமே கடகராசிகளுக்கு நல்ல சுப செய்திகளும் சுப பலன்களும் நிறைய கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.